வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, முடி எப்பவுமே எனக்கு வறட்சியா இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. என் தலையில எவ்வளவு எண்ணெய் வச்சாலுமே காஞ்சி காஞ்சி போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே இன்னொரு சிலர், நான் எண்ணெயே வைக்கிறது இல்லை, ஆனா என் தலை எப்பவுமே ஆயிலாவே இருக்கு, எண்ணெயாவே இருக்கு, பிசு பிசு பிசுன்னு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு சிலர், அதாவது முடி காஞ்சி போனவங்க பார்த்தீங்கன்னா, முடி எப்போ பார்த்தாலும் எனக்கு உடஞ்சிருது, நிறைய அந்த கீழே முடி வந்து வெடிப்பெடிப்பா இருக்கு, நான் எவ்வளவோ முடி கேர் பண்ணாலும் எனக்கு முடி வெடிஞ்சிக்கிட்டே இருக்கு. இதுலேயே வந்து ஒரு சிலருக்கு வந்து வெள்ளை வெள்ளையா மாவு மாதிரி படிஞ்சிருக்கும். இதுக்கு நான் எவ்வளவோ டேண்ட்ரஃப் ஷாம்பு யூஸ் பண்ணிட்டேன், வெங்காயம் போட சொன்னாங்க, என்னென்னமோ யூஸ் பண்ணேன், இருந்தாலும் எனக்கு அந்த பொடுகு இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம தீர்வாக தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்படி முடியிலேயே பல விதமான தொந்தரவுகள் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ இதற்கெல்லாம் முதல் காரணம் உள்ளுறுப்பு பலவீனம் தான். அதனால தான் நீங்கள் உள்ளுறுப்பை சரி பண்ணாமல் அந்த முடிக்கு தேவையான ஷாம்பு இல்லை ஏதோ ஒரு ஆயில் இல்லை அதற்கான ப்ரொசீஜர் எது பண்ணாலுமே உங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. சும்மா டெம்பரவரியாக ஒரு பொடுகுக்கு நீங்கள் ஷாம்பு போடுறீங்கன்னா அன்னைக்கு நல்லா இருக்குது, மறுநாள் திருப்பி பொடுகு வந்துடுது. இன்னைக்கு தலையில ஆயில் வைக்கிறீங்க, ஒரு நாள் வைக்க முடியாத சூழ்நிலை வந்துடுச்சுன்னா தலை அப்படியே ரொம்ப காஞ்சி போகுது. ஏன்னா எல்லா ப்ரொசீஜர் நீங்கள் ரெகுலராக பண்ணாலுமே அந்த அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கு தொந்தரவு. ஒரு நாள் நீங்கள் செய்ய மறந்துட்டீங்க அப்படின்னா முடி அப்படியே ரொம்ப மோசமாயிடுது. இதனால மனவேதனையிலே நிறைய பேர் இருப்பாங்க, முடி எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இதுல முடி வேற கொட்டிக்கிட்டே இருக்கு. அதுக்கு எவ்வளவோ ஷாம்பு எல்லா இன்க்ரீடியன்ஸ் இயற்கை சார்ந்தும் பயன்படுத்தியிருப்பீங்க, ஆனா எனக்கு நிரந்தர தீர்வே இல்லை, எல்லாம் வேஸ்ட் அப்படின்னு ஒரு குரூப் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா, நீங்க வெளி உறுப்பான அந்த முடிக்கு மட்டும்தான் கேர் எடுக்கிறீங்க. அப்போ உள்ளுறுப்பு எது பலவீனம் தெரிஞ்சு அதற்கேற்ற மருத்துவம் பண்ணும் பொழுது, அதை உள்ளுறுப்பை சரி பண்ணீங்கன்னா வெளியே முடியானது ஆரோக்கியமாவே இருக்கும். அதை தான் சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அப்போ உள்ளுறுப்பு சரியா இருந்தாவே முடிகள் ஆரோக்கியமா இருக்கும். இனி நம்ம இதை பத்தி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமா பார்க்க போறது ட்ரை hair. முடி எனக்கு வறட்சியா இருக்கு, எப்போ பார்த்தாலும் முடி உடஞ்சிக்கிட்டே இருக்கு, டேண்ட்ரஃப் நான் எவ்வளோ மாற்றி போட்டாலுமே என் டேண்ட்ரஃப் வந்துக்கிட்டே இருக்கு. இதற்கான நிரந்தர தீர்வை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஏன் நம்மளுக்கு முடி வறட்சி ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். நம்மளுடைய முடிக்கு யார் உள்ளுறுப்பு ரொம்ப முக்கியமா ரிலேட்டட் ஆகுறாங்கன்னா நம்மளுடைய சிறுநீரகம். கிட்னி அளவுக்கு அதிகமாக சூடாக இருந்துக்கிட்டே இருக்கு. அதாவது உள்ள உள்ளுறுப்புக்குள்ள தண்ணிகள் ரொம்ப குறைவாக இருந்து கிட்னி அளவுக்கு அதிகமாக சூடு இருந்துக்கிட்டே இருந்தால் நம்மளோட முடி எப்போ பார்த்தாலும் உடஞ்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம முடிக்கோட உள்ளுறுப்பு யார் ரிலேட்டட்னா கிட்னி, சிறுநீரகம் தான். அப்புறம் எனக்கு பொடுகு பொடுகா வருது. ஒரு சிலர் முடி உடையும், முடி கொட்டும், ஆனால் பொடுகே இருக்காது. அப்போ பொடுகு ஏன் வருது, வெள்ளை வெள்ளையா மாவு மாதிரி வருது அப்படின்னா உடல் முழுவதும் பிராணன், அதாவது பிராணன் அப்படின்றது ஆக்சிஜனேட்டட் பிளட், பிராணன் சுத்தமா சுத்தி வரல அப்படின்னு அர்த்தம். முக்கியமா தலைப்பகுதிக்கு பிராணன் சரியா போகல அப்படின்னு அர்த்தம். இப்ப பிராணன் தலைப்பகுதியெல்லாம் முழுவதும் வெறும் பிராணன் மட்டும் கிடையாது, ரத்தத்தோட, அதாவது ஆக்சிஜனேட்டட் பிளட்டோட தலை முழுவதும் சுத்தி வரும் பொழுது கம்பல்சரி தலையில அந்த வெள்ளை பக்கு 100% இருக்காது. அப்ப அதுவும் குறைபாடா இருக்கு. அது காரணம் உள்ளுறுப்பான நுரையீரல் லங்ஸ் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பா இருக்கு. பிராணன் சரியா அது கடத்த முடியல. இல்லைங்க எனக்கு பிராணன் அது பர்ஃபெக்டாக தான் எடுக்குது, நல்லா தான் நான் பிராண பயிற்சியெல்லாம் பண்றேன், ரெகுலராக கரெக்டாக பண்றேன், எனக்கு மூச்சு வாங்குறதோ எனக்கு அந்த தொந்தரவு எல்லாம் இல்லை, ரெகுலராக பிராணன் உள்ள போது அழகா வருது, நான் மூக்குல மட்டும்தான் சுவாசம் பண்றேன், வாயில சுவாசமே பண்ணல அப்படின்வாங்க. அப்ப பிராணன் உள்ள சரியா போனாலும் அது கூட ரத்தம் தான் அதை கடத்திட்டு நம்ம தலை உடம்பு முழுவதும் சுத்தணும். அப்ப பிளட்டு சரியா இல்லாம இருக்கலாம், பிளட்டு அசுத்தமா இருக்கலாம். இப்ப பிளட்டு சுத்தமா இருக்கணும்னா அதுக்கு கல்லீரல் ரொம்ப முக்கியம். இப்ப கல்லீரல் பலவீனமே இருந்ததுனால உங்களுடைய ரத்தம் வந்து சரியா சுத்தம் இல்லாம இருக்கும். அதனால ஆக்சிஜன் அது கூட இணைஞ்சி தலைப்பகுதிக்கு போகாம இருக்கலாம். நம்ம சாப்பிட்ட உணவு நல்ல சக்தியாய் ரத்தம் நல்ல ஊர்னா மட்டும்தான் நீங்க கொடுத்த, அதாவது நம்ம இழுக்கிற ஆக்சிஜன் வந்து அந்த சாப்பாட்டு உணவோட இணைஞ்சி உடல் முழுவதும் சுத்துறதுக்கு நம்மளுடைய ஹார்ட் ரொம்ப முக்கியம். அப்போ ஒரு முடி நம்மளுக்கு நல்லா வளரணும் அப்படின்னா இத்தனை உறுப்புகளோட இணைவு இருந்தா மட்டும்தான் அது வேலை செய்யும். உடல் முழுவதும் நல்ல ரத்தம் சுத்தணும் அப்படின்னா அதுக்கு ஹார்ட் ரொம்ப முக்கியம். அந்த ரத்தம் உற்பத்தி ஆகணும்னா நம்மளுடைய மண்ணீரல், அதாவது ஸ்பிளீன் ரொம்ப முக்கியம். அந்த ரத்தம் ஆக்சிஜனை எடுத்துட்டு போகணும், சுத்தமா இருந்தாதான் ஆக்சிஜன் எடுத்துட்டு போகும். அப்ப நல்ல சுத்தமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு கல்லீரல் லிவர் ரொம்ப முக்கியம். அதுல ஆக்சிஜன் சிறப்பா போகணும்னா நம்மளுடைய நுரையீரல் ரொம்ப முக்கியம். இது எல்லாமே செஞ்சாலும் உடல்ல ஒரு வித கதகதப்பு இருக்கணும், அளவுக்கு அதிகமா சூடாகாம இருக்கணும். அதை கரெக்ட் பண்றது நம்மளுடைய கிட்னி. அப்ப இத்தனை உறுப்புகளும் கிட்டத்தட்ட 5 ராஜ உறுப்புகள் இணைஞ்சு வேலை செய்யும் போது தான் நம்மளுடைய தலைமுடி அவ்வளவு ஆரோக்கியமா இருக்கும். அது செயல்படாது ஏதாவது தொந்தரவு இருக்கும் பொழுது முடி கொட்டுறது, முடி உடஞ்சி உடஞ்சி வருது, தலையில வெள்ளை வெள்ளையா பக்கு வருது, ட்ரை hair இருக்கிறதெல்லாம் இதான் காரணம். சரி, இந்த உறுப்பெல்லாம் நம்ம எப்படி இயற்கை சார்ந்த ஆரோக்கியமாக்கலாம், ஏதாவது மருந்து மாத்திரை போட்டா சரியாகுமா அப்படின்னா, எவ்வளோ காலமா உங்களுக்கு முடி கொட்டுறதா இருக்கட்டும், ட்ரை hair அப்படின்னு நீங்க எவ்வளோ மருத்துவம் எடுத்திருப்பீங்க. அத்தனை மருத்துவத்திலும் தீர்வு இருக்கா அப்படின்னா இதெல்லாம் எடுத்து எடுத்து ஒரு நேரத்துல வெறுத்து போயிட்டு, அட போப்பா நான் எந்த வித ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கல, எனக்கு முடி வந்தா வருது வரலனா போகுது அப்படின்னு விட்டுட்டு போனவங்க நிறைய பேர் இருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்குலாம் இது அற்புதமான வீடியோ. ஏன்னா இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க உள்ளுறுப்பு சரியாகும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய முடி ஆரோக்கியமா இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி நான் எவ்வளவு நாள் செய்யணும் அப்படின்னா ஒரு நாள்ல செஞ்சோன்னா நல்ல பலன் கிடைக்காது. அதிகபட்சம் ஒரு 5ல இருந்து 6 மாசம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு நுரையீரல் நல்லா இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதாவது பிராணன் உடல் முழுவதும் சுத்தணும் அப்படின்னா வாயில எப்பவுமே மூச்சு வரதை நிறுத்திட்டு மூக்குல ஆக்சிஜனை இன்ஹேல் எக்ஸேல் பண்ணுங்க. ஒரு இடத்துக்கு நம்ம நடக்கிறோம், ஓடுறோம், திடீர்னு ஒரு எமர்ஜென்சிக்கு மூச்சு வாங்குது. நம்ம இங்க எல்லாரும் கவனிச்சு பாருங்க, மூச்சு வாங்கும்போது வாயை திறந்துருவோம், வாயில தான் மூச்சு விடுவோம். தூங்கும் போதும் சரி ஆண் வாயை திறந்துட்டு இருப்போம். அப்ப பிராணன் நம்ம முக்காவாசி எல்லாருமே பண்றது வாயில தான் மூச்சு இழுக்கிறது, வெளியே விடுறது எல்லாமே பண்றோம். ஸோ இனிமேலிருந்து உங்களை கவனிங்க, வாயை மூட்டு மூக்குல பிராணன் இழுங்க, எக்ஸேல் பண்ணுங்க.
பிராண பயிற்சி பண்ணும்போது அதுக்கு தான் இன்ஹேல் எக்ஸேல் எல்லாமே மூக்குலேயே சொல்லி கொடுக்கறதெல்லாம் அதுதான். நம்ம என்ன ஒரு 2 நிமிஷமோ 5 நிமிஷமோ 10 நிமிஷம் செய்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம அன்றாட ஒர்க்கில் ஓடும் பொழுது மூக்கவே மறந்துடுறோம். வாயில தான் பிராணனை இழுக்கிறோம், எக்ஸேல் பண்ணுறோம். இனி அதை கவனிக்க ஆரம்பிங்க. எங்கே போனாலுமே ஓடனாலும் பேசும்போது சாப்பிடும்போது தண்ணி குடிக்கும் போது மட்டும் வாயை திறங்க. மற்ற நேரம் எல்லாமே நம்மளுடைய லிப்ஸ் மூடியே இருக்கணும். ஒரு படத்துக்கு போய் உட்காடுறீங்க, சும்மா நீங்கள் படம் பார்க்கும்போது பாருங்க, நம்ம வாயை ஆன் திறந்துட்டு தான் பார்த்துட்டு இருப்போம். நம்மள அறியாமலே அது நடந்துட்டு இருக்கோம். இனி உங்களை கவனிங்க, வாயை மூடிட்டு மூக்கில் சுவாசம் பண்ணுங்க. பல வருஷங்களா வாயிலேயே மூச்சு விட்டுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் திடீர்னு இந்த பழக்கத்துக்கு வரும்பொழுது மூச்சு அடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். எப்போ என்னால் வாயில மூச்சு தான் விட முடியுது, மூக்கால என்ன பண்ணவே முடியல அப்படின்னு உங்களை அறியாமலே வாயை திறந்துருவீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை ட்ரெயின் அப் பண்ணிட்டு கொண்டு வாங்க. அடுத்தது கல்லீரல் நல்லா இருக்கணும் அப்படின்னா அது தன்னை ரத்தத்தை சுத்தப்படுத்தணும்னா அதுக்கான வேலை எத்தனை மணிக்குன்னா நைட்டு 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும். அப்போ அந்த 11 to 3 மணி கண்ணுக்கு ஓய்வு கொடுங்க. கல்லீரலோட வெளியுறுப்பு கண்ணு. கண்ணுக்கு ஓய்வு கொடுத்தாலே நல்லாவே தூங்கலாம். நல்லா தூங்குனீங்கன்னா உங்களோட ரத்தம் சுத்தமாகும். அப்போ 11 மணிக்கெல்லாம் கண்ணை மூடிடுங்க. நம்ம 11 மணிக்கு மேலே தான் வேலையே செய்கிறோம். அதுக்கு முன்னாடி காலையிலேருந்து மதியம் நைட்டு வரைக்கும் தூங்கிட்டு இருப்போம். 8 மணிக்கு எந்திரிச்சு மூஞ்சி கை காலெல்லாம் கழுவிட்டு ஒரு குளியலை போட்டு நல்லா சாப்பிட்டுட்டு 11 மணி 12 மணிக்கு தான் உட்காடுறோம் வேலைக்கு. அதோட 4 மணிக்கு அப்புறம் திருப்பி எல்லாத்தையும் முடிச்சுட்டு தூங்குறோம். நம்மளுடைய லைஃப் ஸ்டைலே மாறிடுச்சு. ஸோ இதுவும் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. ஸோ கல்லீரல் நல்லா இருந்தால் தான் உங்களுடைய பிளட்டு நல்லா சுத்தமாகும் பொழுது ஆக்சிஜன் தலைமுழுவதும் சுத்தும் பொழுது உங்களுடைய முடி கொட்டுறதா இருக்கட்டும், இல்லை அந்த டேண்ட்ரஃப் இதெல்லாம் நிரந்தர தீர்வு கிடைக்கும். அடுத்தது மண்ணீரல் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா கம்பல்சரி பசிக்கும் போது சாப்பிடுங்க. அளவுக்கு அதிகமாக இனிப்பு எடுக்கிறத கட் பண்ணுங்க. இனிப்பு எடுக்க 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 உங்களுடைய தலையில அந்த மாவு பகுதி அதிகமாயிட்டே இருக்கும். கவனிச்சு பாருங்க. என்னைக்காவது நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை வீட்டில் விசேஷம் இனிப்பு நிறைய எடுத்தீங்கன்னா அன்றைக்கி மாவு தலையில ரொம்ப அதிகமாக வரும், நமைச்சல் எக்கச்சக்கமாக இருக்கும். இனிப்பு எடுக்காத அன்னைக்கு மாவு ரொம்ப லைட்டாக இருக்கும், நமைச்சலும் கம்மியாக இருக்கும். ஆனால் இனிப்பு எடுத்துட்டீங்கன்னா எக்கச்சக்கமாக மாவு சொரிய சொரிய வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் கவனிச்சவங்களுக்கு தெரியும், கவனிக்கலன்னா இனிமேல் கவனிச்சு பாருங்க. அப்போ அளவுக்கு அதிகமாக இனிப்பை கட் பண்ணிட்டு நல்லா காரச்சாரமாக சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மிளகு இந்த காரம்லாம் சேர்த்து உணவை நீங்கள் பசிக்கும் போது எடுங்க. இதுவே போதுமானது. நம்மளுடைய ஹார்ட் உடல் முழுவதும் நல்லா பம்ப் ஆகி ரத்தத்தை சப்ளை பண்ணணும் அப்படின்னா உடலுக்கு கொஞ்சம் உழைப்பு கொடுங்க. எனி டைம் தூங்கிக்கிட்டே இருக்காம ஏதாவது உடம்புக்கு அசைவு கொடுங்க. யோகா பண்ணுங்க. இல்லை நாங்கள் வீட்டில் தாங்க இருப்போம்னா சும்மா வாக்கிங் போயிட்டு வாங்க. கால்நடையாக எங்கேயாவது கோயிலுக்கு போகிறதோ அல்லது ஏதாவது ஸ்கிப்பிங் பண்ணுங்க. ஒரு பார்க்கில் போய் கொஞ்ச நேரம் பேசுங்க, வாக் பண்ணுங்க, ஏதாவது ஒரு அசைவு கொடுங்க. காலையில் கட கட கடன்னு வேலை செஞ்சு முடிச்சுட்டு அதோட படுத்து தூங்குறோம் நைட் வரைக்கும். சாயந்தரம் பசங்க ஸ்கூல்லேருந்து வராங்களோ அது வரைக்கும் படுத்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி அப்படியே உடல் அப்படியே ஃபுல்லாகவே ஓய்வு கொடுக்கும் பொழுது அதனால ஒரு வித உஷ்ணம் உருவாகும். அதனால அந்த ஹார்ட் நல்லா பம்ப் ஆகாது. அப்போ ஹார்ட் நல்ல வேலை செய்யணும்னா அதுக்கு ஒரு வித சூடு வேணும். அந்த சூடு உடல் அசைவு கொடுங்க.
முக்கியமானது கிட்னி. ஏன்னா நம்மளோட தலைமுடிக்கு ரொம்ப ரிலேட்டடு நம்மளுடைய கிட்னி தான் சொல்லிட்டேன். இவங்கெல்லாம் சப்போர்ட் பார்ட்டி. அப்போ கிட்னி நல்லா ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னா உள்ளுறுப்பை கதகதப்பாக வச்சுக்கணும். அதுக்கு வாரத்தில் ஒரு நாள் கம்பல்சரி எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. ஆயில் பாத் நீங்கள் ரெகுலராக எடுக்க எடுக்க கிட்னி ஆரோக்கியமாகும். இது இல்லாமல் கிட்னி டப்பில் நல்லா வந்து ஒரு சூடாக தண்ணியில் கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் தினமுமே நைட் நைட் உட்காருங்க. இதெல்லாம் உட்காரும் போது உங்களுக்கு கிட்னி வந்து சூடு கம்மியாகும். எனக்கு எப்போவுமே தெரியுங்க, என் பாடி ரொம்ப ஹீட், எனக்கு தெரிஞ்ச விஷயம்தான் அப்படின்றவங்க, எனக்கு ஏன்னா பல வருஷமாக என்னுடைய முடியில கொட்டுறதா இருக்கட்டும், உடையுது, இதெல்லாம் எனக்கு பல வருஷமாக இருக்குன்னா, சாப்பாடு காலைல வடிக்கிறீங்க பாருங்க, அந்த வடுதண்ணியை ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை சூடாக வெது வெதுன்னு ஒரு அரை டம்ளர் குடிச்சிக்கிட்டே வாங்க. இப்படி குடிக்கும் பொழுது உங்களுடைய கிட்னி கொஞ்சம் கதகதப்பாக ஆக ஆரம்பிக்கும். இது இல்லாமல் நிறைய லிக்விட் ஃபுட்டு, புடலங்காய், சொரக்காய், பீர்க்கங்காய், இதெல்லாம் கூட்டோ இல்லை பொரியல் இல்லை சூப்பு மாதிரி வச்சு குடிச்சிக்கிட்டே இருங்க. இந்த மூலிகை டீ, லெமன் டீ, நீர் காய்கறிகள், நீர் ஜூஸ், அதாவது கமலாப்பழம், மாதுளைப்பழம், இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உணவு தினமுமே எடுத்துக்கிட்டே இருங்க. தனியா தண்ணி, சீரக தண்ணி, இதெல்லாம் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு வெது வெதுன்னு எடுத்துக்கிட்டே வாங்க. நிறைய லிக்விட் எடுக்க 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 கிட்னியோட சூடு குறைய ஆரம்பிக்கும். தண்ணி இன்க்ரீடியன்ஸ் வந்து அதிகமாகும் நம்ம உடம்புல. இதனால கிட்னி கதகதப்பாக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. சரிங்க, எனக்கு இதெல்லாம் வந்து பல வருஷமாலாம் இல்லை, எனக்கு திடீர்னு தான் வந்திருக்கு. இந்த கிளைமேட் மெயினாக இந்த பனி காலத்தில் நிறையா பேருக்கு முடி கொட்டுறது, தலை சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. தலை மட்டும் கிடையாது, உடம்பெல்லாம் சொரிவாங்க. யூரினரி இன்ஃபெக்ஷன் இந்த கிளைமேட்ல நிறைய வரும். அதற்கெல்லாம் காரணம் என்னென்னா, இந்த கிளைமேட்ல பாடி எக்கச்சக்கமாக ஹீட் ஆகும். பாடின்றதை விட கிட்னி. அதனால தான் இந்த பனி காலத்தில் நிறைய நீர் காய்கறிகள் நம்மளை சுற்றி நிறைய வரும். இப்போ எங்கே போய் மார்க்கெட்டில் பார்த்தாலும் நிறைய புடலங்காய், சொரக்காய், பீர்க்கங்காய் நிறைய அடிக்கிருக்கும். அதே மாதிரி எங்கே பார்த்தாலும் கமலாப்பழம், சாத்துக்குடியெல்லாம் விற்றுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இந்த கிளைமேட்டில் பாடி ஹீட் ஆகும்னு இயற்கையே நம்மளுக்கு அது கொடுக்குற உணவு. அப்போ நம்ம இந்த பழங்கள்லாம் நம்ம அன்றாட எடுக்கும் பொழுது கிட்னி கொஞ்சம் கதகதப்பாக ஆரம்பிக்கும். இப்போ நம்ம என்னென்ன சொல்லியிருக்கோம், உள்ளுறுப்பு பலவீனம் தான் முடி கொட்டியிருக்குன்னு சொன்னோம். அப்போ உள்ளுறுப்பு ஆரோக்கியமாக்குறதுக்கு பல டிப்ஸ் சொல்லி கொடுத்துட்டேன். இன்னொன்று ஹார்மோன் இம்பேலன்ஸ், அதனாலையும் முடி கொட்டும். நான் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுறேங்க, ஆனால் எனக்கு ஏன் முடி கொட்டுதுன்னே தெரியல. நான் அதுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் அப்படின்னு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. எங்கே போய் கேட்டாலும் நீங்கள் பல வருஷமாக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு ஹார்மோன் தொந்தரவுங்க, அதனால தாங்க அப்படி இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் அப்படின்னா என்னன்னா, நம்ம உடம்புல சுரப்பிகள் சுரந்துக்கிட்டே இருக்கும். அந்த சுரப்பிகள் ஏதாவது தடைப்படும் பொழுது அது ஹார்மோன் இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹார்மோன்ஸை யார் தூண்டி விடுறாங்க அப்படின்னா, நம்ம தலைப்பகுதியில் பிட்யூட்டரி கிளாண்ட் வந்து கொனடோட்ரோபின் அப்படின்ற சுரப்பிகள்லாம் சுரக்கும். இப்போ மெயினாக நம்மளோட தலைப்பகுதியிலேருந்து தான் கீழ் நோக்கி நம்மளுடைய ஹார்மோன்ஸ் எல்லாமே தூண்டப்படுது. அதுக்கு ரொம்ப முக்கியமானது தலைப்பகுதியில் பிட்யூட்டரி கிளாண்ட் மொதல் ஆக்டிவாக இருக்கணும். அப்போ அந்த கிளாண்ட் நல்லா ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா தலைப்பகுதியில் இருக்க நரம்புகளுக்கு ஒரு வித எனர்ஜி கொடுக்கணும். அப்போ ரெகுலராக நம்ம ஒரு 2 மினிட்ஸ், ஒரு 5 மினிட்ஸ் தலையை அப்படியே மசாஜ் பண்ணி விடுங்க. தலையில் சும்மா மசாஜ் பண்ணுங்க. இதனால தான் அந்த காலத்துலலாம் படிக்கலை பசங்க வந்து சோம்பேறியாக இருக்கிறாங்க அப்படின்னா தலையிலேயே கொட்டுவாங்க. கவனிச்சிருப்பீங்க, தலையிலேயே கொட்டுவாங்க, காதை பிடிச்சி திருகுவாங்க.
எதனால் அப்படின்னா, இந்த காது பகுதி தலையில கொட்டும் பொழுது நரம்புகள் தூண்டுறதுனால அவங்களுடைய ஹார்மோன்ஸ் எல்லாம் நல்லா சுரக்கும் பொழுது அவங்களுடைய படிப்பு நல்லா மண்டையில ஏறும், கான்சன்ட்ரேட்டிங் பவர் அதிகமாகும்னு நம்ம முன்னோர்கள் செஞ்ச விஷயம். ஆனால் இப்போ அந்த பசங்களையும் நம்ம அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டதுனால யாரும் அந்த விஷயத்தையே பண்ணுறதில்லை. இப்போ தலையில் அந்த கொட்டுறதெல்லாம் ரொம்ப நல்லது. ஸோ இப்போ அது வந்து ஒரு பயிற்சியாகவே ஆயிடுச்சு. அங்கங்கே என்ன பண்ணுறாங்க, தலையில் கூட்டமாக சேர்ந்துட்டு அங்கங்கே தலையை கொட்டிக்கிறாங்க. இது வந்து பயிற்சி. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் தலை நரம்புகள் ஆக்டிவேட் ஆகும்னு சந்தோஷமாக நம்ம அதை பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி நம்ம தலையை கொட்டிக்கலாம், அல்லது தலையில் ரெகுலராக மசாஜ் கொடுங்க. இல்லைன்னா இன்னும் ரொம்ப அற்புதமானது பிரெயின் யோகா, அதாவது தோப்பு கரணம். தினமுமே ஒரு 10 தோப்பு கரணம் போடுங்க. நீங்கள் தோப்பு கரணம் போடும்போது உங்களுடைய பெருவிரல் காதுக்கு இங்கே ஃப்ரண்ட்ல இருக்கணும், காது மடலுக்கு ஃப்ரண்ட்ல இருக்கணும். உட்காந்து உட்காந்து எந்திரிங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10 தடவை எந்திரிங்க. இப்படி காதை பிடிச்சி நீங்கள் இப்படி எந்திரிக்கும் போது உங்களுடைய blood circulation full and full தலைப்பகுதிக்கு போகும். இப்படி போகிறதுனால முடி கொட்டுறது சீக்கிரமாக கிளியர் ஆகும். ரத்த ஓட்டம் எல்லாம் தலை முழுவதுமே. ஏன்னா நீங்கள் அந்த தோப்பு கரணம் பண்ணும்போது கம்பல்சரி வாயை மூடிருக்கணும், மூக்கில் தான் பிராணன் பண்ண போறீங்க. அப்போ ஆக்சிஜன் பிளட் உடனே தலை பகுதிக்கு வந்து கடத்த ஆரம்பிக்கும். அதனால தலை நரம்புகள் ஸ்ட்ராங் ஆகும். இதில் ஒரு சிலர் கேட்கலாம், எனக்கு மூட்டில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, என்னால் கீழே உட்காந்து எந்திரிக்க முடியாது, என்னால் பண்ண முடியாது அப்படின்றவங்க சும்மா உட்காந்துட்டு காதை நல்லா இழுத்து விடுங்க. மேலே கீழே சுற்றி காதை ஒரு 2 மினிட்ஸ் தினமும் காலைல எந்திரிச்சு காதை இப்படி மசாஜ் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க. ஒரே நாளில் தீர்வு கிடைக்காது சொல்லிட்டு ஆல்ரெடி 5லேருந்து 6 மாதம் தொடர்ந்து செய்யுங்க. இப்போ காதை இப்படி மசாஜ் பண்ணுங்க. சரிங்க, இது எல்லாமே நான் செஞ்சுட்டேன், வேற ஏதாவது மாற்றணுமா அப்படின்னா கம்பல்சரி தூங்குறத நைட்டு 11 மணிக்கு படுக்க சொல்லிட்டேன். நிறைய ஜங்க் ஃபுட் எடுக்கிறத நிறுத்துங்க. ஜங்க் ஃபுட் நான் தினமுமே நான் பீஸா பர்கர் இதெல்லாம் சாப்பிட்டா தான் எனக்கு ஹாப்பி அப்படின்னீங்கன்னா, ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நீ உடம்புல எப்போ பார்த்தாலும் நோய் நோயின்னு சொல்லாத, மனசை ஹாப்பியாக வச்சுக்கோ, உன் உடம்புல நோயே பறந்து போயிடும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மைதான். இப்போ நான் சாப்பிட்ற பீஸாவாக இருக்கட்டும் பர்கர் எல்லாம் என் மனசுக்கு பிடிச்சிருக்கு, அப்போ நான் சாப்பிட்றது தப்பு இல்லையா அப்படின்னா, நீங்கள் மனசு ஆசைப்பட்டு அந்த பர்கரா பீஸா தினமும் சாப்பிட்றது தப்பு கிடையாது. ஆனால் உங்கள் ஆசை நிறைவேறுது. அந்த பொருள் உள்ளே போகும்பொழுது உங்கள் உள்ளுறுப்பு பலவீனம் ஆகும் பொழுது நாளடைவில் அந்த உள்ளுறுப்பு பலவீனம் ஆயிடுச்சுன்னா உங்கள் ஆசையால் எந்த பொருளை சாப்பிட முடியாது, மனம் சந்தோஷமே கிடைக்காது. எனக்கு நான் இன்னைக்கு ஒரு பீஸா சாப்பிட்டோன்னா எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, பர்கர் சாப்பிட்றேன். இது வந்து நான் ஆரம்பத்தில் ஒன்றும் தெரியாது. இதை நீங்கள் மொதல் கொஞ்ச நாள் சாப்பிடும்போது உங்களுக்கு உடம்பு அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். இதெல்லாம் சாப்பிட்டா கெடுதல்னு சொல்கிறாங்க, நான் இதை சாப்பிட்டோன்னா எவ்வளோ ஆக்டிவாக இருக்கும் பாரு அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் நல்லா இருக்கும். ஏன்னா மனம் சந்தோஷத்துக்காக எடுக்கிறீங்க. நாளடைவில் அந்த உணவு உங்கள் உள்ளுறுப்பை பலவீனம் ஆக்கிடுச்சு, உள்ளுறுப்பு கெட்டு போயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அந்த பொருள் எடுத்தீங்கன்னாவே உடம்பு மோசமாக்குறது அந்த கண்கூடாவே பார்க்க முடியும். ஆனால் நம்ம அதுலேருந்து மீள முடியாது. ஸோ ஆசைப்பட்டு என்னைக்காவது ஒரு நாள் நான் பீஸா சாப்பிட போகிறேன்னா சந்தோஷம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தினமும் இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்டு பேக்கெட் ஐட்டத்தை ரெகுலராக எடுக்கிறதுனால உள்ளுறுப்பு நாளடைவில் பலவீனம் அடையும் போது அதுலேருந்து மீள்றது ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் என்னைக்காவது ஆசைக்கு ஜங்க் ஃபுட் இருக்கிறதுனால தப்பு இல்லை.
ஸோ நைட்டு நல்லா சீக்கிரம் தூங்குங்கன்னு சொல்லியிருக்கேன். ஒரு 11 மணிக்கெல்லாம் படுங்க. ஜங்க் ஃபுட்டை அளவாக எடுங்க. என்னைக்காவது எடுக்கிறது தப்பு கிடையாது. இது இல்லாமல் தலைக்கு ஒரு சில மசாஜ் சொல்லியிருக்கேன், மசாஜ் பண்ணுங்க. தோப்பு கரணம் போடுங்க, இல்லை காதை இழுத்து மசாஜ் பண்ணுங்க. இதெல்லாம் சின்ன சின்ன ப்ரொசீஜர்லாம் பண்ணுங்க. பசிச்சு சாப்பிட சொல்லியிருப்பேன். வேற ஏதாவது ஹேருக்கு இன்னும் நம்ம ஹெல்ப் பண்ணணுமானா கண்டிப்பாக நான் சொல்கிற ஹேர் பேக்கை வந்து வாரத்தில் ஒரு நாள் செய்ய போதுமானது. வாரத்தில் ஒரு நாள் நான் சொல்கிற ப்ரொசீஜரை தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அதிகபட்சம் 20 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 30 நிமிஷம், அதுக்கு மேலே ஊற வைக்கக்கூடாது. தலையில் அப்ளை பண்ணி ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் ஊற வச்சுட்டு ஒரு லைட் வெது வெதுன்னு தண்ணியில், ரொம்ப சில்லுன்னு இல்லை ரொம்ப சுடுதண்ணியும் கிடையாது, வெது வெதுன்னு தண்ணியில் தலையை நல்லா வாஷ் பண்ணுங்கள். நீங்கள் அந்த எடுத்துக்கிற வாஷ் பண்ணுறது நீங்கள் வீட்டில் அரைச்ச ஷீக்காவாக இருக்கலாம், இல்லை மைல்டு ஷாம்பு பேஸாக இருக்கலாம். அதாவது சல்ஃபேட் ஃப்ரீ, பேராபென் ஃப்ரீ உள்ள ஷாம்பு அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மைல்டு வாஷ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் ரெகுலராக எடுக்க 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 ஒரு 4வது வாரம் 5வது வாரம்லாம் உங்கள் முடி ஷைனிங் ஆகிறது நீங்களே ஃபீல் பண்ணலாம். பரவாயில்லையே முடி ரொம்ப ட்ரையாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் பரவாயில்லையேன்ற ஃபீல் வரும். அப்போ அந்த ஹேர் பேக் என்னென்னலாம் இன்க்ரீடியன்ஸ் அப்படின்னா தயிர், நான் நிறைய இன்க்ரீடியன்ஸ் சொல்கிறேன், இதில் எல்லாமே போட்டால் சூப்பர். என்னால் இவ்வளோ ஐட்டம் இல்லைங்க, இதில் எங்கள் வீட்டில் இன்றைக்கி இந்த பொருள் கிடைக்கல, இந்த வாரம் எனக்கு போட்டேங்க, அடுத்த வாரம் எனக்கு இந்த ஒரு பொருள் கிடைக்கலன்னா கிடைக்காத விட்டுருங்க. எல்லாமே போட்டாலும் சூப்பர், கிடைச்சது வரைக்கும் யூஸ் பண்ணுங்கள். தயிர் ஒரு 2 டீஸ்பூன், ஒரே ஒரு முட்டை, வெள்ளைக்கரு மஞ்சக்கரு எல்லாத்தையுமே போடுங்க. கம்பல்சரி மஞ்சக்கரு போட்டால் தான் உங்களோட ட்ரைனஸ் கிளியர் ஆகும். ஒருவேளை எனக்கு வந்து அந்த மஞ்சக்கரு வாடை வருது அப்படின்றவங்களுக்கு நான் லாஸ்ட்டாக என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு தயிர், முட்டை, ஒரே ஒரு முட்டை, 1 டீஸ்பூன் பாதாம் எண்ணெய் அதிலே ஊற்றிடுங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி, முடி நிறையா இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் 1 டீஸ்பூன் 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம், ஏற்றம் இறக்கம் எல்லாம் உங்களுக்கு தான். ஸோ ஒரு 2 டீஸ்பூன் தயிர், ஒரு முட்டை, பாதாம் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், ஒரு 5 புதினா இலை, ஒரு 2 சின்ன வெங்காயம், ஒரு 5 செம்பருத்தி இலை, இன்னும் வேணும்னா கற்றாழை இருந்தாலும் கற்றாழை ஒரு சின்ன பீஸ் அதிலே போடும். இது எல்லாத்தையும் மிக்சியில் அரைங்க. எங்கள் வீட்டில் கற்றாழை இல்லைன்னா அதை கட் பண்ணிக்கோங்க, செம்பருத்தி இலை இல்லைன்னா அதை கட் பண்ணிக்கோங்க, எது இருக்குதோ போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு தலையில் அப்படியே ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். மெயினாக ஸ்கேல்பில் நல்லா அப்ளை பண்ணி தலை முடி கிடி எல்லாம் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு முடிஞ்சால் காட்டன் கிளாத் வச்சு தலையில் க்ளோஸ் பண்ணிடுங்க. நல்லா ஒரு தலையை அழகாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் தலையை மைல்டாக வாஷ் பண்ணிட்டு வாங்க. வாரத்தில் ஒரு நாள் மட்டும் செய்யுங்க. சரிங்க நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், எனக்கு அந்த கவிச்சு வாடை வருது தலையில் அப்படின்னு சொல்கிறீங்க மட்டும், நீங்கள் அந்த அரைக்கும் போதே ஒரு 2 சொட்டு லெமன் ஊற்றிக்கலாம்.
ரெண்டே ரெண்டு சொட்டு, அதுக்கு மேலே வேணாம். ஏன்னா நம்ம தலைமுடியே ஏற்கனவே ட்ரையாக இருக்குது. நீங்கள் லெமன் ஊற்றிங்கன்னா இன்னும் ரொம்ப ட்ரை ஆக்கி விட்ரும். அதனால் 2 சொட்டு வேணும்னா ஊற்றலாம். அப்படி இல்லை அப்படின்றனா ACV apple cider vinegar அப்படின்னு கிடைக்கும். நீங்கள் சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கும். அதை வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அந்த ஆப்பிள் சிட்டர் வினிகர் எடுக்கிறீங்கன்னா 4 டம்ளர் தண்ணி நார்மல் வாட்டர் அதில் கலந்துடணும். வெறுமனே போடக்கூடாது, ஏன்னா பயங்கர கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும். ஸோ ஒரு டம்ளருக்கு 4 டம்ளர் 1:4 ரேஷியோவில் தண்ணியை கலந்துருங்க. கலந்துட்டு நல்லா எல்லாம் வாஷ் பண்ணி நீங்கள் குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் அதை அப்படியே தலையில் ஊற்றுங்க. தலை உடம்பெல்லாம் பட்டாலும் தப்பு கிடையாது. ஸ்கின்னுக்கெல்லாம் படும்போது நம்மளுடைய pH level வந்து நார்மல் ஆகும். ஸோ தலையில் அதை நீங்கள் ஊற்றிட்டு ஒரு 3 நிமிஷம் அப்படியே உட்காந்துருங்க. அதுக்கப்புறம் நார்மலாக திருப்பி பச்சை தண்ணி ஊற்றிட்டு வெளியே வந்துருங்க. அப்போ அந்த கவுச்சி வாடையும் வராது. முடிக்கே இன்னும் ஒரு வித ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். நீங்கள் எடுத்துக்கிற அந்த தயிர், புதினா இதெல்லாம் வந்து நம்மளுடைய ஸ்கேல்பு வந்து ஒரு வித குளிர்ச்சி கிடைக்கும், சில்லுன்னு இருக்க ஈரப்பதத்தையும் கொடுக்கும். நீங்கள் எடுத்துக்கிற இந்த முட்டை இதில் வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால உங்களோட தலைமுடி வந்து ஷைனிங்காகவும் இருக்கும், ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த தேங்காய் எண்ணெய், இந்த பாதாம் ஆயில் இதெல்லாம் சேர்க்கறதுனால தேங்காய் எண்ணெய் வந்து உங்களை நரம்பை வந்து ஒரு வித பொலிவு ஃப்ரெஷ்னஸ் ஆக்கும். பாதாம் எண்ணெயில் விட்டமின் இ அதிகமாக இருக்கிறதுனால அது ஒரு வித சாஃப்ட்னஸையும் நம்மளுக்கு முடிக்கு கொடுக்கும். இந்த நீங்கள் எடுத்துக்கிற இந்த செம்பருத்தி இலை, அதே மாதிரி இந்த ஆலோவேரா ஜெல் இதெல்லாம் எடுக்கும்போது உங்களுடைய முடி நல்லா வளர ஆரம்பிக்கும். வறட்சி, நம்ம தலைமுடி வறட்சியாக ட்ரையாக இருக்குன்னு சொல்கிறோம்ல, அதெல்லாமே கண்ட்ரோலுக்கு வரும். முடி அதனால் உடையிறதும் கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிட்டு வாங்க. இப்படி எடுக்க எடுக்க கம்பல்சரி நல்ல மாற்றம் கிடைக்கும். இதை ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி.